Example four point two. In a figure A B C D in a parallelogram, P and Q are the midpoints of the sides of the sides A B and D C respectively. Show that the triangle P C Q is as a parallelogram. இப்போ இதுதான் ஒரு parallelogram நம்ம பார்க்குறோம். அந்த parallelogramல A B C D அப்படின்ற ஃபோர் வெர்டெக்ஸ் இருக்குது. அது parallelogramல பார்த்துருக்கோம். P and Q அப்படின்ட்டு நம்ம என்ன செய்கிறோம், ஒரு மிட் பாயிண்ட் எடுக்கிறோம். ஏபிக்கு ஒரு மிட் பாயிண்ட் வந்து P, சிடிக்கு மிட் பாயிண்ட்டு Qன்னு இருக்குது. அப்போ நம்ம ஏவியும் கியூவையும் ஜாயின் பண்ணிடுறோம். அதுக்கு பேரலாக இங்கே இருக்கிற வெர்டெக்ஸுக்கு இங்கே இருக்கிற மிட் பாயிண்ட்டும் இங்கே இருக்கிற வெர்டெக்ஸுக்கு இந்த இருக்கிற மிட் பாயிண்ட்டும் நம்ம லைன் போட்டோம்னா அது ஒரு பேரலோகிராம் மாரியே வருது. எப்படி பாருங்க, ஏபிசிக்யூ அப்படின்னு நம்மளுக்கு வருது. அதை தான் இப்போ இங்கே கேட்குறாங்க. அப்போ triangle P C Q is a parallelogram. அப்போ பாருங்க, பிசிக்யூ is a ஒரு ட்ரையாங்கிள் அப்படி. Since P and Q are the midpoints of the A B and D C respectively. அப்போ ஏபியோட மிட் பாயிண்ட் P ஆகும், என்னது அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க, டிசியோட மிட் பாயிண்ட் Q ஆகவும் எடுக்க சொல்கிறாங்க. Therefore A P equal to ஏபியில் half of that A B, half of that A B தான் என்னது ஏபின்னு சொல்கிறோம். அதேமாரி கியூசின்னு சொன்னோம்னா அது எப்படி இருக்குது, இங்கே எடுக்கும்போது ஹாஃப் ஆஃப் the QC இல்லைங்களா? அப்போ கியூசி அப்படின்னு சொல்கிறது வந்து it is a half of the டிசியோடது அப்படின்ற கான்செப்டுக்கு வரும். But A B equal to D C அப்படின்னு நம்ம சொல்கிறோம். Opposite sides of the parallelograms are equal. அப்போ இந்த பக்கம் ஏபி இல்லைங்களா? அப்போ ஏபி ஈக்குவல் டு நம்மளை பொறுத்த வரைக்கும் டிசி அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். அப்போ half of that A B equal to half of the D C. அப்போ பாருங்கள், half of the A B half of the D C இல்லைங்களா? அதுதான் கியூசியாக நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். ஹாஃப் ஆஃப் the AB வந்து நம்மளுக்கு என்ன வருது, half of the A B equal to A B ஆகும், ஹாஃப் ஆஃப் the DC வந்து நம்மளுக்கு கியூசி ஆகும் நம்ம எடுத்துக்கிறோம். அது second equation. So also A B is a parallel to D C. பாருங்க, ஏபி வந்து பேரலல் டு டிசி எத்தனை போகிறது, ஏபிக்கு பேரலாக டிசின்றது வருது. அதனால A B is a parallel to D C. கொடுத்துருக்கிறத பொறுத்த வரைக்கும் A B is parallel to D C அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ A B is parallel to D C, அதேமாரி A B A P is parallel to Q C சொல்லலாம் இல்லைங்களா? அதை தான் இங்கே கொடுத்துருக்காங்க. அதை தான் நம்ம என்ன சொல்கிறோம், A B C D is a parallelogram சொல்கிறோம். தஸ் it's இந்த குவாட்ரிலேட்டரல் ஏபிசிக்யூ. புரியுதுங்களா? இங்கே பாருங்க, ஏ பி சி கியூ. அப்போ ஏபிசிக்யூ, அப்போ A P is equal to Q C தானே பாருங்க, ஈக்குவலாக வருது இல்லைங்களா? அப்போது அதை தான் quadrilateral A P C Q. We have A P is equal to Q C and A P is also parallel to Q C from the equation two and three. So hence the quadrilateral A P C Q is a parallelogram அப்படின்னு நம்ம பார்க்குறோம். புரியுது இல்லைங்களா? அவங்க கேட்டிருக்கிறது மட்டும் ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. அதை நம்ம பார்க்கும்போது ப்ரூவ் ஆகுது.